V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है।
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்திகள் வாசிப்பது V M. Khaleelur Rahman. உலகம். இஸ்ரேல் ஈரான் மோதலை நிறுத்த வேண்டும், ஜி செவன் நாடுகள் வலியுறுத்தல். இஸ்ரேலும் ஈரானும் தங்களுக்கு இடையிலான மோதலை நிறுத்த வேண்டும் என்று ஜி செவன் நாடுகள் கூட்டமைப்பு வலியுறுத்தியது. காசா போர் நிறுத்தம் உள்பட ஈரான் பிரச்சினைக்கு காணப்படும் தீர்வானது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பரந்த அளவில் பகைமையை குறைக்க வழிவகுக்கும் என்று அந்த கூட்டமைப்பு தெரிவித்தது. ஈரானின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களால் தமக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கருதிய இஸ்ரேல் ஈரானுடன் மோதலில் ஈடுபட்டு வருகிறது. அதே வேளையில் ஈரான் அணு ஆயுதங்களை பயன்படுத்தாமல் தடுக்க அந்நாட்டு அந்நாடு அமெரிக்காவுடன் அணுசக்தி ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் என்று அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தி வருகிறார். இந்நிலையில் கனடா தலைமையில் அந்நாட்டில் உள்ள ஆல்பர்டா மாகாணம் கனானாஸ்கில் பகுதியில் இரண்டு நாள்கள் நடைபெற்ற ஜி செவன் உச்சி மாநாடு செவ்வாய்க்கிழமை நிறைவடைந்தது. Canada, America, France, Italy, Japan, Germany, Britain ஆகிய நாடுகள் இடம்பெற்றுள்ள அந்த கூட்டமைப்பின் மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மா, பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரான், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, ஜெர்மனி பிரதமர் பிரெட்ரிக் மெர்ஸ், ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா ஆகியோர் பங்கேற்றனர். அதே வேளையில் கனடா பிரதமர் மார்க் கார்னி அழைப்பின் பேரில் ஜி செவன் கூட்டமைப்பை சேராத இந்தியா பிரதமர் மோடி மற்றும் பிற நாடுகளின் தலைவர்கள் ஐரோப்பிய யூனியன் பிரதிநிதிகள் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். உலக அளவில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகளை குறைக்க உதவும் நோக்கில் இந்த மாநாட்டில் உலகத் தலைவர்கள் ஒன்று கூடினர். அப்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியதாவது: இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல் தொடங்கும் முன் அணுசக்தி ஒப்பந்தத்தை மேற்கொள்ள ஈரானுக்கு அறுபது நாடுகள் அவகாசம் இருந்தது. ஆனால் ஒப்பந்தம் மேற்கொள்ள ஈரான் தவறிவிட்டது. மிகவும் தாமதமடைவதற்குள் தனது அணுசக்தி திட்டத்தை ஈரான் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். மோதலை நிறுத்த இஸ்ரேலும் ஈரானும் உடனடியாக பேச்சுவார்த்தை தொடங்க வேண்டும் என்றார். பிரிட்டன் பிரதமர் பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர் கூறுகையில், இஸ்ரேல் ஈரான் மோதல் என்பது மத்திய கிழக்கு பிராந்தியத்தை மட்டுமே பாதிக்கக்கூடியதாக இல்லை, அது உலக அளவில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே அந்த மோதலை தணிக்க வேண்டும் என்பதில் ஜி செவன் தலைவர்களின் கவனம் உள்ளது என்றார். ஜி செவன் கூட்டறிக்கை: மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மை மற்றும் அமைதி ஏற்பட வேண்டும் என்பதில் ஜி செவன் தலைவர்கள் உள்ளார்ந்த ஈடுபாடு கொண்டுள்ளனர். அதே வேளையில் தன்னை தற்காத்து கொள்ள இஸ்ரேலுக்கு உரிமை உள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு ஜி செவன் தலைவர்கள் ஆதரவு அளிக்கின்றனர். மத்திய கிழக்கில் ஸ்திரமற்ற நிலைக்கும் பயங்கரவாதத்துக்கும் ஈரான் பிரதான காரணமாக உள்ளது. ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது என்பதே ஜி செவன் தலைவர்களின் நிலைப்பாடு. காசா போர் நிறுத்தம் உள்பட ஈரான் பிரச்சினைக்கு காணப்படும் தீர்வானது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பரந்த அளவில் பகைமையை குறைக்க வழிவகுக்கும் என்பது ஜி செவன் தலைவர்களின் அறிவுறுத்தலாகும் என்று கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. ரஷ்யா, சீனா சேர்க்க பரிந்துரை. ஜி செவன் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள வந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உக்ரைனின் கிரிமியா பகுதியை ரஷ்யா ஆக்கிரமித்து தன்னுடன் இணைத்து கொண்டது. அதன் பின்னர் ஜி எயிட் கூட்டமைப்பில் இருந்து ரஷ்யா நீக்கப்பட்டு அந்த கூட்டமைப்பு ஜி செவன் ஆக மாறியது. கூட்டமைப்பில் இருந்து ரஷ்யா நீக்கப்பட்டது பெரும் தவறு. கூட்டமைப்பில் ரஷ்யாவையும் சீனாவையும் சேர்த்து கொள்ளலாம் என்றார். ஈரான் சரணடைய வேண்டும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது சமூக ஊடக பக்கத்தில் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட பதிவில், ஈரானின் தலைமை மதகுரு அயாத்துல்லா அலி கமேனி எங்கு மறைந்திருக்கிறார் என்பதை அமெரிக்கா நன்கு அறியும். அவரை நாங்கள் இப்போதைக்கு கொல்லப் போவதில்லை. அதுபோல ஈரான் மக்கள் மீது ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்படுவதையும் நாங்கள் விரும்பவில்லை. எனவே ஈரான் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும் என்று குறிப்பிட்டார். பாதியில் நாடு திரும்பிய ட்ரம்ப். ஜி செவன் உச்சி மாநாடு நிறைவடைவதற்கு முன்பே அமெரிக்கா புறப்பட்ட அதிபர் ட்ரம்ப் விமானத்தில் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதல் நிறுத்தப்பட வேண்டும் என்று மட்டுமே நான் எதிர்பார்ப்பதற்காக கூறவில்லை. அணுசக்தியை செறிவூட்டும் நடவடிக்கைகளை ஈரான் முழுமையாக கைவிட வேண்டும். அந்நாட்டின் அணுசக்தி பிரச்சினைக்கு உண்மையான முடிவு வேண்டும். ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது. இஸ்ரேல் ஈரான் மோதலை நிறுத்துவதற்கும் நான் அமெரிக்காவுக்கு பாதியில் திரும்புவதற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. நான் அமெரிக்கா திரும்புவதற்கு அதைவிட பெரிய காரணம் உள்ளது என்று தெரிவித்தார். இஸ்ரேலுடன் இணைந்து தாக்க அமெரிக்கா திட்டம். ஜி செவன் உச்சி மாநாட்டில் இருந்து அதிபர் ட்ரம்ப் முன்கூட்டியே திரும்பியது தொடர்பாக அமெரிக்கா அதிகாரிகள் கூறியதாவது: ஈரானில் நிலத்துக்கு அடியில் உள்ள முக்கிய அணுசக்தி தளங்களை அழிக்கும் முயற்சியில் இஸ்ரேலுடன் இணைந்து தாக்குதலில் ஈடுபடுவதா அல்லது அணு ஆயுதத்தை உருவாக்கும் ஈரானின் திறனை குறைக்கும் முயற்சியில் அந்நாட்டை ராஜரீதியில் தொடர்பு கொண்டு வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதா என்பது குறித்து முடிவு எடுக்கவே ட்ரம்ப் முன்கூட்டியே திரும்பினார் என்று தெரிவித்தனர். நன்றி.